ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து நம்ம சிப்பிப்பாறை நாயோட டுவெண்ட்டி டேஸ் ஆஃப் ப்ரெக்னென்சி தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், லைட்டாக வயிறு இறங்கியிருக்கிற மாதிரி தான் தெரியுது. எனக்கு தெரியல கன்ஃபார்மாக, யாருக்காவது தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். சிப்பிப்பாறை இல்லை கன்னி இந்த மாதிரி ப்ரீடு நீங்கள் வளர்த்துறீங்க அப்படின்னா இந்த மாதிரி மண் தரையில் வச்சு வளர்த்துங்க. ஏன்னா கூண்டுக்குள்ளே போட்டோ இல்லை காரையிலையே வச்சு வளர்த்துனீங்க அப்படின்னு சொன்னால் கால் வளையிறதுக்கு சான்ஸ் இருக்குது. பாருங்கள், இது நாங்கள் குட்டியிலேருந்து மண் தரையில் தான் வச்சு வளர்த்திட்ருக்கோம். கால் பாருங்கள், வளையாமல் இருக்குது.
அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், டாகுக்கு மறக்காமல் குடிக்கிறதுக்கு தண்ணி ஊற்றி வைங்க. ஏன்னா இது வெயில் காலம் அப்படிங்கிறதுனால பாடி சீக்கிரம் டீஹைட்ரேட் ஆகும். நீங்கள் டாகை மேட்டிங் பண்ணிட்டு வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் அதே குடிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறாதீங்க. நீங்கள் அதை கொஞ்சம் கேர் எடுத்து பார்த்துக்குங்க.